செந்தமிழ்ச் செல்வியாகிய ஔவையார் ஒருகால் தகடூரிலே அரசு புரிந்திருந்த அதிகமான் நெடுமான் அஞ்சி எனும் கோமானைப் பரிசில் கருதிக் கண்டனர். அவனோ அறிந்தமிழ்ச் சுவையை அறிந்தும் நுகரும் ஆற்றல் உடையவனாக இருந்தும் ஏதோ காரணத்தால் அவருக்குப் பரிசில் தாராது காலம் நீட்டித்தனன். அப்போது ஔவையார் பெரிதும் சினந்து அவன் வாயில் காப்போனை நோக்கி, "வாயிலோய்! நெடுமான் அஞ்சி தன் தரத்தையும் என் தரத்தையும் அறியான் போலும். அவனையன்றி எமக்குப் பரிசு தருவார் இலரோ? யாம் எத்திசைக்குச் செல்லினும் எமக்குத் தவறாது சோறு கிடைக்கும்" என்று கூறி விரைந்து சென்றனர். அஃதறிந்த அஞ்சி அஞ்சி ஔவையாரை அணுகி தன் குற்றத்தைப் பொறுக்க வேண்டுமென வேண்டி அவர் உடுத்திருந்த நீர்ப்பாசியொத்த உடையைக் களைந்து புதுமடியைத் தந்து புனைவித்தான். அன்றியும் அவரைத் தன் கோயிலுக்கு அழைத்துச் சென்று அவருக்கு வெள்ளிக் கலத்தில் நல்லடிசில் ஊட்டினான். இன்னும் அவருக்குச் செந்நெல்லைப் போரோடு கொடுத்து வேறு பொருள்களையும் வழங்கினான். சிறிது காலம் சென்றபின் அதிகமானுக்கு முனிவர் ஒருவர் பிணிமூப்புச் சாக்காட்டை ஒழிக்க வல்ல ஓர் இனிய அரிய நெல்லிப் பழத்தை அவன் மீது வைத்த அருட் பெருக்கால் ஈந்தனர். அவன் அமிழ்தம் போன்ற அத் தீங்கனியை "விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று; அமிழ்தெனின் தாமே தமியர் உண்டலும் இலரே" என்னும் பொருண் மொழிகளை நினைவு கூர்ந்து தன்னினும் உலகத்துக்குப் பயன்படத் தக்கார் ஒருவருக்கு அதனை அளிக்க வேண்டுமென உட்கொண்டு சேமித்து வைத்திருந்தான். அதனைப் பெற்ற சின்னாட்கெல்லாம் ஔவையார் அவனைக் காணச் சென்றனர். அவரைக் கண்டவுடன் அதிகமான் முகமும் அகமும் மலர்ந்து வரவேற்று இன்னமுது படைத்து அந்நறுங்கனியை எடுத்துவந்து அதன் இயல்பைக் கூறின் ஒருகால் அவ்வம்மையார் தமக்கென வாழாப் பிறர்க்குரியாளாகலின் அதனை மறுத்தலும் கூடுமென நினைந்து அதுபற்றி யாதும் கூறாது அவர் பரிகலத்தில் இட்டான். அவ்வம்மை அத் தெய்வத் திருக்கனியை நுகர்ந்து இன்புற்றபின் அதிகமான் அதன் தன்மையைக் கிளந்து கூறத் தமிழரசி அவனது வள்ளன்மைக்கு வியந்து மகிழ்ந்து, "நீல மணிமிடற் றொருவன் போல மன்னுக பெரும நீயே; தொன்னிலைப் பெருமலை விடரகத் தருமிசை கொண்ட சிரியிலை நெல்லித் தீங்கனி குறியாதா தனின்னகத் தடக்கிச் சாதல் நீங்க எமக்கீந்த னையே" என்னும் அழகிய செய்யுளைப் பாடினர். அதுமுதல் ஔவையாருக்கும் அதிகமான் அஞ்சிக்கும் நட்பு கனிந்து நின்றது. இங்ஙனம் அவனுடன் நட்பு செய்திருந்த காலத்தில் அவனைப் பலபடியாகப் புகழ்ந்து அவன் கொடைச் சிறப்பையும் வெற்றிச் சிறப்பையும் எங்கும் பரப்பினர்.
அஞ்சியோடு பெருஞ்சேரல் இரும்பொறை போர் செய்ய வந்த பொழுதும் அவ்வஞ்சி கோவலூரை வென்ற பொழுதும் அவன் சேரல் இரும்பொறையுடன் செய்த போரில் விழுப்புண்பட்டு நின்ற காலையும் அவனைப் புகழ்ந்து பாடினர். அன்றியும் அதிகமான் அவரைத் தொண்டைமானிடத்துத் தூதாக ஒரு கால் அனுப்பினான். அப்போது ஔவையாருக்குத் தொண்டைமான் தனது படைக்கலச் சாலையைத் திறந்து காட்டித் தன் ஆற்றலைப் புலப்படுத்தினார். அஃதறிந்த ஔவையார் தொண்டைமானை நோக்கி, உன்னிடத்திலுள்ள படைக்கலங்கள் அழகாக மாலை சூட்டப்பட்டு நெய்யிடப்பட்டுக் காவலோடு கிடக்கின்றன. எமக்கு அரசனாகிய அதிகமான் படைக்கலங்களோ பகைவரைக் குத்துதலால் கங்கும் நுனியும் முறிந்து கொல்லனது கொட்டிலிடத்தில் இருக்கின்றன. எனப் பொருள்படும் செய்யுளைக் கூறி அவன் செருக்கை அடக்கினார். பின்னர்ச் சிறிது காலம் செல்ல அதிகமான் இந்நிலவுலக வாழ்வை நீத்துப் பொன்னுலக வாழ்வை அடைந்தான். அப்போது ஔவையார் மனமுருகி அவன் பிரிமை ஆற்றாது கையறு நிலையாகப் பல பாக்கள் பாடினர். அதிகமானை ஈமத்தில் கிடத்தியபோது அவன் புகழ் அவனுடைய உடல் அழியினும் என்றும் மாயாது எனும் கருத்தை அமைத்தும், அவன் நடுகல்லுக்குப் பீலியைச் சூட்டித் தேறலை உகுத்த பொழுது மலைநாடு முழுவதும் கொடுப்பவனும் கொள்ளாதவன் இச்சிறு கலத்திலே சொரியும் தேறலையோ கொள்ளுவான் என்றும், இல்லாகியரோ காலை மாலை அல்லாகியர் யான் வாழு நாளே என அவன் இல்லாமல் கழிகின்ற காலையும் மாலையும் எனக்கு இனி இல்லாதொழிக, யான் உயிர் வாழு நாளும் அவன் இன்மையால் ஒரு பலனும் படாமையால் ஒழிக என்றும் பாடினார். அதன்பின் அவன் தம்மிடத்து வைத்திருந்த அன்பை நன்கு புலப்படுத்தி அவன் இறந்தமையால் இனிப் பாடுநருமில்லை பாடுநர்க்கு ஒன்று ஈகனரும் இல்லை என்று உருகிப் பாடினார். மற்றொருகால் ஔவையார் கொண்கானக் காட்டுத் தலைவனும் எழில்மலைக்கு உரியனும் ஆகிய நன்னன்பாற் சென்று பருகு பாலன்ன கற்றமிழ்ப் பாக்களை அவன் நயமறு செவியில் உகுத்தனர். அவன் குறுகினும் வெள்ளிய மனமுடையானாதலின் அவற்றைப் பாராட்டாது அஃறிணைப் பொருள்களில் ஒன்றைப் போல் இருந்தான். அதன்மேல் வெஞ்சினங் கொண்ட ஔவையார், இருடீர் மணிவிளக்கத் தேழிலார் கோவே குருடேயும் அன்றுநின் கொற்றம் மருடீர்ந்த பாட்டு முறையும் பயிலாதன விரண்டோட்டைச் செவியும் உள. என்னும் செய்யுளைப் பாடி வெறுத்துச் சென்றார். அவ்விடம் விட்டுச் செந்தமிழ் நங்கை செல்லும் வழி ஒரு சிற்றூரிலே தங்கினார். அவ்வூரின் புறஞ்சேரியில் குறவன் ஒருவன் வாழ்ந்திருந்தான். அவனுக்கு மனைவியர் இருவர். அவர்களுள் இளையாளிடத்து அவனுக்குக் காதல் மிகுதியும் உண்டு. அவன் பெற்ற மகவைப் போல் ஒரு பலா மரத்தை வளர்த்து வந்தான்.
ஒருநாள் அவ்வூரை விட்டு அவன் வேற்றூருக்குச் செல்ல வேண்டியது ஆயிற்று. அதனால் அவன் தன் மனைவியர் இருவரையும் நோக்கி, நான் அன்போடு வளர்த்து வரும் இப்பலாவைக் கவலையுடன் பாதுகாப்பீராக எனக் கூறிச் சென்றான். இளையாளோ இதுதான் தக்க வாய்ப்பு என்று கொண்டு தானே அப்பலாமரத்தை வெட்டுவித்து மூத்தாள் மேல் பழி சுமத்தினாள். மூத்தவள் ஒன்றும் அறியாதவளாய் இடுதேளிட்டாற்போல் இளையவள் சுமத்திய பழியையும் அவள் சொல்லை நம்பித் தன் கணவன் தன்னை ஒறுப்பான் எனும் செயலையும் எண்ணிக் கடவுளை வழுத்தித் தன் தீவினைக்கு நொந்து வருந்திக் கொண்டிருந்தாள். அப்போது அவ்வழியே சென்ற ஔவையார் அவளைக் கண்டு அவள் அழுங் காரணத்தை வினாவி அவள் கண்ணீரை மாற்றி உடனே. கூரிய வாளாற் குறைபட்ட கூன்பலா ஓரிலையாய்க் கொம்பாய் உயர்மரமாய்ச் சீரிய வண்டுபோற் கொட்டைவளர் காயாய்ப் பின்பழமாய்ப் பண்டுபோல் நிற்கப் பணி. என்னும் செய்யுளைப் பாடத் திருவருட் செயலால் அது பழமைபோல் காணப்பட்டது. அது கண்ட மூத்தாள் பேருவகையிற் றிளைத்து ஔவையாருக்குத் தன்பாலிருந்த தினையரிசியை ஒரு கந்தையில் முடிந்து கொடுத்து அனுப்பினாள். அதனைப் பெற்றுக் கொண்ட தமிழ்ப்பாவை வழி நடந்த வருத்தத்தாலும் களைப்பாலும் உறையூரில் சோழன் அரண்மனை வாயிலிலே தங்கியிருந்தனர். அப்போது அவ்வழி போந்த சோழன் ஔவையாரைக் கண்டு அவர் அந்நேரத்திலே ஆங்கு போந்திருந்த காரணத்தை வியப்புடன் வினவ அவர். கால் நொந்தேன் நொந்தேன் கடுகி வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதன்று கூனன் கருந்தேனும் கண்ணாந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுங் கெங்கே இடம்? என விடை இறுத்தனர். பின் சோழன் அவர் கையிலே வைத்திருந்த முடிச்சைக் கண்டு இஃது யாது எனக் கேட்க ஔவையார் கூழைப் பலாத் தழைக்கப் பாடக் குறமகளும் மூழக் குழக்குத் தினைதந்தாள் சோழா கேள் உப்புக்கும் பாடிப் புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் என்றன் உளம் என்று பாடினார். பின் அவர் ஒரு சமயம் ஏழைக் குடியானவன் ஒருவனைக் கண்டு பசிக்குத் தமக்குச் சோறு தரும்படி வேண்டினர். அவன் நல்ல குணமுடையவன். வெடுக்கென ஒரு சொல் வழங்காதவன். ஆனால் அவன் பிடாரியைப் பெண் கொண்டவன் போலத் தன் மனைவியால் துன்புற்று வந்தான். ஔவையாருக்கு அமுதூட்ட வேண்டுமென்பது அவன் விருப்பம். அவ்விருப்பு மனைவிக்கு வெறுப்பை விளைவிக்கும் என்பது அவனுக்கு நன்கு தெரியும். அதனால் அவன் அவளிடம் மெல்லச் சென்று அவளுக்கு இனிய சொற்களைக் கூறி முகத்தைத் திருத்தி வாய்குழறச் சொன்னான். அது செவியில் புகுமுன்னர் அத்தீயவள் உனக்கு விருந்தும் ஒரு கேடா? உனக்குப் படைக்கிறதுமல்லாமல் ஊருக்கும் படைக்கவா? அவ்வளவு ஆணவமா? உன் ஆணவத்தை அடக்குவேன் பார் என்று ஆடிப் பாடிப் பழமுறத்தால் அவனைச் சாடினாள். அவன் ஓடி வெளியே போதலைக் கண்ட ஔவையார் அவன் நிலைமையைக் கண்டு.
இருந்து முகந் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடிப் பழ முறத்தால் சாடினாள் ஓடோடத் தான் என்னும் ஒரு செய்யுள் கூறலும் அவன் தன்னைப் பசிக்கு அன்னம் கேட்டவர் புலமை மிக்க ஔவையார் என்றுணர்ந்து அவமதிப்பையும் பாராது மீண்டும் தன் இல்லாளிடம் சென்று நம்மை அன்னம் கேட்ட அம்மை ஔவையார் என்று உரைக்க அவள் அவரை அழைத்துச் சோறிட்டாள். அவ்வுணவை ஔவையார் நோக்கியவளவில் அவருக்கு அதன்மேல் மனம் சென்றிலது. அவள் கொடுஞ்செயலோ அவர் உள்ளத்தில் அழுந்தியிருந்தது. அதனால். காணக் கண் கூசுதே கையெடுக்க நாணுதே மானொக்க வாய்திறக்க மாட்டாதே வீணுக்கென் என்பெல்லாம் பற்றி எரிகின்ற தையையோ அன்பில்லாள் இட்ட அமுது. என்று பாடி அவ்விலையில் வாளாக் கை நனைத்து எழுந்து சென்றனர். அப்போது அத் திருமகளாரோடு சென்ற ஏழை அவர் மலரடிகளை வணங்கி, என் அன்னையே, நான் இந்தக் கட்டை நீங்கி எங்ஙனம் நலமுறுவேன் எனக் குறையிரந்து விண்ணப்பிக்க, அம்மையார் அவனை அருளோடு நோக்கி அவன் எவ்வாற்றானும் துறத்தலே தகுதி எனத் துணிந்து கீழ்வரும் செய்யுட்களைப் பசுமரத்தாணி அறைந்தாற் போலக் கூறினார். சண்டாளி சூர்ப்பனகை தாடகையைப் போல் வடிவு கொண்டாளைப் பெண்டென்று கொண்டாயே தொண்டா! செருப்படிதான் செல்லாதுன் செல்வமெனச் செல்வம் நெருப்பிலே வீழ்ந்திடுதல் நேர். பத்தாவுக் கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடி இருக்கலாம் சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளே யாமாயிற் கூறாமற் சந்நியாசம் கொள். ஏசி இடலின் இடாமையே நன்று எதிரில் பேசு மலையாளிற் சேய்நன்று நேசமிலா வங்கணத்தின் நன்று வலிய பகை வாழ்வில்லாச் சங்கடத்திற் சாதலே நன்று. இவற்றைக் கேட்ட ஏழை அன்றே துறவுக் கோலம் பூண்டு சென்றான்.